Adhik Ravichandran டைரக்ஷனில் ajithkumar Trisha நடிக்கிற படம் தான் குட் பேட் அக்லி. இந்த படத்தோட டீசர் இப்போ வந்திருக்கு. டீசர் வேற லெவலில் இருக்கு. நம்ம அஜித் குமாருக்கு லாஸ்ட்டாக ஃபேன் பை சம்பவம்னா அது மங்காத்தா படம் தான். மங்காத்தா படம் ஃபுல்லாகவே ஆக்ஷன் சரவெடின்னு ஆக்ஷன் லவர்ஸ் மட்டும் இல்லாமல் தலை ஃபேன்ஸ்க்கு ஒரு சரவெடியான படம். அதே மாதிரி தான் இந்த குட் பேட் அக்லி படமும் இருக்க போகுதுன்னு இந்த டீசரே கிளியராக சொல்லிது. இந்த டீசரில் நிறைய லுக்கில் நம்ம ajithkumar வராரு. இந்த படத்தில் நம்ம அஜித் குமாருக்கு AK, டிராகன்னு நிறைய பெயர்கள் இருக்கு. ஏகேக்கு ஒரு வித்தியாசமான லுக்ல நிறைய வருஷம் கழிச்சு இந்த குட் பேட் அக்லி படத்துல வித்தியாச வித்தியாசமான லுக்ல வரப்போறாரு நம்ம ajithkumar. இந்த டீசர்ல நம்ம ajithkumar டைலாக்ல ரொம்பவே சூப்பராகவே பேசியிருக்காரு. இவரோட ஸ்கிரீன்ஸ் பிரசன்ஸ் மட்டும் வேற லெவல்ல இருந்துருச்சுன்னா கண்டிப்பா குட் பேட் அக்லி ஒரு சம்பவம் தான். குட் பேட் அக்லி படத்துக்கு பயங்கரமான எதிர்பார்ப்பு இருக்கு. அதே மாதிரி இந்த குட் பேட் அக்லி படத்தோட டீசர்ல நம்ம ஜிவி பிரகாஷ் மிரட்டி இருக்காரு. ஒரு பக்கம் ஆதிக் ரவிச்சந்தர் மற்றும் நம்ம ajithkumar சம்பவம் பண்றாங்கன்னா இன்னொரு பக்கம் நம்ம ஜிவி பிரகாஷும் பிஜிஎம்ல சம்பவம் பண்ணியிருக்காரு. மேக்கிங்லேயும் ஒரு தரமான படமா வரப்போகுது இந்த குட் பேட் அக்லி படம். குட் பேட் அக்லி படத்துக்கு டே 1ல ரெக்கார்டு ஓப்பனிங்கே எதிர்பார்க்கலாம் தமிழ்நாடுல. இந்த குட் பேட் அக்லி படத்தை வர ஏப்ரல் 10ஆம் தேதி தமிழ், தெலுங்கு, மலையாளம், ஹிந்தி, கன்னடான்னு எல்லா லாங்குவேஜிலும் தியேட்டர்ஸ்ல ரிலீஸ் பண்ண போறாங்க. உங்களுக்கு குட் பேட் அக்லி டீசர் எப்படி இருக்குன்னு கீழே கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க.